தென்காசி நகர்மன்றத்தின் சாதாரண கூட்டம் நகர்மன்ற கூட்டரங்கில் வைத்து நேற்று மாலை நடைபெற்றது. கூட்டத்திற்கு நகர்மன்ற தலைவர் சாதிர் தலைமை வகித்தார். கூட்டத்தில் கவுன்சிலர்கள் தங்களது பகுதிகள் குறித்த பணிகளை கூறி விவாதத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது தென்காசி 10வது வார்டு சுயேச்சை கவுன்சிலர் முகமது ராசப்பா தென்காசி நகராட்சி பகுதியில் நாய்களின் தொல்லை நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதை கட்டுப்படுத்த வலியுறுத்தி தெருநாய் ஒன்றின் கழுத்தில் கயிறு கட்டி மன்ற கூட்டரங்கில் இழுத்து வந்தார். மக்களின் அடிப்படை தேவைகள் குறித்து பேசுகின்ற நேரத்தில் மன்றத்தை அவமதிக்கும் விதமாகவும் தெருநாயை சித்திரவதைப்படுத்தும் நோக்கில் ஈடுபட்ட கவுன்சிலரை சக கவுன்சிலர்கள் கண்டித்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்போது வாக்குவாதம் முற்றவே பாஜக கவுன்சிலர் சங்கர நாராயணன் தெருநாயை வெளியேற்றச் சொல்லியும் அவரை கண்டித்தும் தண்ணீர் பாட்டிலை வீசி எறிந்ததால் நகர்மன்ற கூட்டத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. நகர்மன்ற கூட்டத்தில் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட கவுன்சிலர்களுக்கு நகர்மன்ற தலைவர் சாதிர் தனது கண்டனத்தை தெரிவித்தார். நகர்மன்ற கவுன்சிலர்களின் தேவையற்ற வாக்குவாதத்தினால் நகர்மன்ற கூட்டம் சந்தைக்கடை போன்று பரபரப்பை ஏற்படுத்தியது. தங்களுக்கு வாக்களித்த மக்களின் குறைகளை போக்கி அடிப்படை தேவைகளை நிறைவேற்றக்கூடிய மன்ற கூட்டத்தில் மக்களுக்கான பணிகள் குறித்து விவாதிக்காமல் சில கவுன்சிலர்கள் தங்களின் சுய விளம்பரத்திற்காக தேவையற்ற விவாதங்களில் தொடர்ந்து ஈடுபடும் நகர்மன்ற உறுப்பினர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க அதிகாரிகள் முன்வர வேண்டும் என்று சக கவுன்சிலர்களும் பொதுமக்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர். Kurichi times Tenkasi மாவட்ட செய்திகளுக்காக சாரல்குமார்.